ராதிகா,
என்ன என்னன்னு கேட்க? என் மான மரியாதை எல்லாம் போச்சு. நேத்துக்கு வந்தவ என்ன பேச்சு பேசுதா அதையும் கேட்டுக்கிட்டு அமைதியா உட்காந்து கிடக்கா என் தம்பிக்காரன். ஓங்கி அவளை ஒரு அற விடாம அவ பேசுறதுல சரி சரின்னு சொல்ற மாதிரி தலையை ஆடாம சைலண்டா உட்காந்துக்கிட்டு அவ பேசுறதுல கேட்டுக்கிட்டு அமைதியா இருக்கான். என் தம்பி இப்பெல்லாம் முன்ன மாதிரி இல்ல. நான் என்ன சொன்னாலும் எனக்காக செய்யறவே கேட்குது, அதபடியே செய்யறவே. இப்போ பொண்டாட்டி வந்த உடனே பொண்டாட்டி பேச்சு கேட்க ஆரம்பிச்சுட்டான்.
அவங்க மேல எந்த தப்பும் இல்லையே. நான் எந்த வேலை வெட்டிக்கு போகாம வீட்டுல வெட்டியே தானே இருக்கேன். அவங்க சொல்றது உண்மை தானே ராதிகா. இவ்வளவு நாளா அதை நான் பெருசா எடுத்துக்கல, வேலைக்கு போகணும்னு நான் நினைச்சதும் இல்லை. ஆனா எப்போ இந்த வீட்டுக்கு கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு வந்துட்டாலோ அப்பவே ஆச்சு நான் கொஞ்சமாவது பொறுப்பா இருந்துக்கணும். எங்கனாவது ஒரு வேலைக்காவது போய் 50 100ன்னு சம்பாதிச்சு கொடுத்திருந்தா அப்ப எனக்கு இந்த வீட்டுல மரியாதை இருந்திருக்கும். ஆனா அப்ப நான் எதுவுமே வேலைக்கு போகாம வீட்டுல சும்மா உட்காந்துருந்தனால அவங்க என்கிட்ட இப்படி பேசுறாவோ.
ஆமா, அப்படி நீ வேலைக்கு போயிட்டாலும் 50 100ன்னு நீ சம்பாரிச்சு கொடுத்தாலும் அதுல ஒரு அரிசி பருப்பு கூட வாங்க முடியாது. ஒண்ணுத்துக்கு உதவாத உன்னைய என் தலையில கட்டி வச்சு என் வாழ்க்கையே நாசப்படுத்தி விட்டாவோ. என்ன ஃபீலிங்கா? இப்ப ஃபீல் பண்ணி என்ன பிரயோஜனம்? வீட்டோட மாப்பிள்ளைன்னு சொன்ன உடனே நல்ல எலும்பு காசுப்பட்ட நாய் மாதிரி நாக்க தொங்க போட்டுட்டு வந்திருக்கல. கடைசியில ஒரு வேலையும் செய்யாம வீட்டுல கடைசி வரைக்கும் இப்படியே இருந்துலாம இருந்துட்டீங்க. பொண்ணுக்கு உதவுறது கிடையாது. நானா ஏதாச்சும் ஒரு சரின்னு ஒரு ஐடியா பண்ணி ஏதாவது பண்ணா அதையும் இது பண்ணக்கூடாது அது பண்ணக்கூடாதுன்னு சொல்ல வேண்டியது. இப்படி இருந்தா வாழ்க்கையில எப்படி முன்னேற முடியும் சொல்லுங்க பாப்பா.
நல்லா பேசுற டீ, நீ நல்லா பேசுற. என்ன சொன்ன? நல்ல எலும்புக்கு ஆசைப்பட்ட நாய் மாதிரி நான் நாக்க தொங்க போட்டுட்டு வந்தேனா? சரிதான் சரிதான். வீட்டோட மாப்பிள்ளை பேரம்னு நீ தானே உங்க வீட்டு ஆளுகிட்ட சொன்ன. அதனால தானே என்னையும் பார்த்து கட்டி வச்சாவோ. நான் யாரு எப்படிப்பட்டவனே எல்லாம் உனக்கு தெரியும்ல, தெரிஞ்சுதானே சரின்னு சொன்ன.
வீட்டோட மாப்பிள்ளை வேணும்னு கேட்டேன், ஆனா வேலைக்கு போகாத மாப்பிள்ளை வேணும்னு சொல்லலையே. உன்னால எனக்கு எப்ப பார்த்தாலும் வியாதனை தான். அந்த கடவுள் எதுக்குதான் இப்படி எனக்கு கொடுக்குறாரு சோதனை தெரியல. நல்லா 4 வேளை 10 வேலைன்னு பன்னிக்குட்டி மாதிரி மூக்க பிடிக்க திங்கிறதுக்கு தான் நீ லாக்கி, மத்தபடி ஒரு ஒண்ணுத்துக்கு லாக்கி கிடையாது.
என்னட்டு இப்படி பேசுறவோ? நீ எவ்வளவு தப்பு பண்றேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா அதை பத்தி இந்த வீட்டுல இருக்கவங்க யார்கிட்டயாச்சும் ஒரு வார்த்தையை நான் வாயை தந்து சொல்லிருப்பனா? சொல்லு பாப்போம்.
ஓ, ஐயாவுக்கு இந்த யோசனை வேற இருக்கோ? சொல்லிதான் பாருறே. அடுத்த நிமிஷம் என்ன நடக்குதுன்னே தெரியும் உங்களுக்கு. இந்த வரி நீ 4 வேளை நல்லா சாப்பிடணும்னா அது ஏன் தயவாலத்தே முடியும். நான் மனசு வச்சத்தியா நீ நல்லபடியா சாப்பிட முடியும். அது மாதிரி தெரிஞ்சுக்க. உன்னை அசிங்கப்படுத்துறாங்கயா, உனக்காக தான் நான் வெளியே அந்த கத்து கத்திட்டு வந்திருக்கேன். அந்த நன்றிலாம் உனக்கு கொஞ்சமாவது இருக்கா பாரு. இனிமே இந்த வீட்டுல நாம சாப்பிட மாட்டோம்னு வீராப்பா வெளியே சண்டை போட்டு வந்திருக்கோம். அது உனக்கு ஞாபகம் இருக்குல்ல? கொஞ்ச நாளைக்கு வெளியே எங்கேயாச்சும் வேலைக்கு போய் கஷ்டப்படுற மாதிரி நடிச்சு தொலை. அப்பதான் அவங்களுக்கு நம்ம மேல பரிதாபம் வரும். பழையபடி நம்மளும் இந்த வீட்டுல நிரந்தரமா நல்லபடியா இருக்க முடியும். ஞாபகம் வச்சுக்க.
ஆமா, இவ்வளவு நாளா எந்த வேலைக்கும் போனது இல்ல. இப்ப திடீர்னு போனா எப்படி போறதா? அதுவும் இல்லாம என்னைய நம்பி யாரும் எந்த வேலையும் கொடுக்கவும் மாட்டாவோ.
யோ, நீ ஏன் எல்லாத்தையும் சொல்லிக்காதியா? குடுக்கலனால எங்கேயாச்சும் கூலி வேலை போய் செய்யி, கஷ்டப்படு. அப்பதான் அவங்களுக்கு நம்ம மேல பரிதாபம் வரும்னு சொல்லுதல்ல. முன்னையெல்லாம் பணம் காசு கேட்டா என் தம்பி ஏன் எதுக்குன்னு கேட்காம அடுத்த நிமிஷம் பணத்தை வாங்கி கொடுத்துருவான். ஆனா இப்போ ஏன் எதுக்கு எதனால எப்படி அப்படி இப்படின்னு ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்கான். அவனை சமாளிச்சு பணத்தை வாங்கறதுக்குள்ள எனக்கு பாடா பட்டு போச்சு. எல்லாத்துக்கான அவ பொண்டாட்டியா. அவ என்னைக்கு இந்த வீட்டுக்குள்ள வந்தாலும் அன்னைக்கு பிடிச்சது சனிய. இந்த வீட்டுக்கு மருமகன் என்னைக்கு ஒருத்தி வந்தாலோ அன்னைக்கு இருந்து நான் நினைச்சது எதுவுமே நடந்து தொலைய மாட்டேங்குது. அவளை முதல்ல ஏதாச்சும் ஒரு வழி பண்ணணும்.
அக்கா,
யோ, என் தம்பி வரான் போலயா, மூஞ்சி சோகமா வச்சுக்க, டல்லா வச்சுக்க, அழுவுற மாதிரி அப்படியே ஆக்டிங்க கொடு.
என்னங்க அடுத்தவங்கள உங்களை அசிங்கப்படுத்திப்பலானே நினைச்சு நீங்க மனசுக்குள்ள அழுவாதீங்க. எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறீங்க. உங்க பொண்டாட்டி நான் இருக்கேன். என்னால முடிஞ்ச வரைக்கும் ஏதாச்சும் ஒரு மூட்டை தூக்குற வேலையோ, அப்படியே முடியலனாலும் களை குத்துற வேலை, நாத்து புடுக்குற வேலைன்னு நான் ஏதாச்சும் ஒரு வேலை செஞ்சு உங்களுக்கு 4 வேலை சோறு நான் போடுறீங்க. நீங்க வேலைக்கு போய் கஷ்டப்படணுன்ற அவசியம் இல்லை பாத்துக்கங்க. நீங்க கட்டில உட்காந்துக்கிட்டு ராஜா மாதிரி இருங்க, கால் மேல காலை போட்டுக்கிட்டு. அவங்க அவங்க 1000 பேர் சொல்லுவாவோ. நீங்க வேலைக்கு போகன்ற அவசியமே கிடையாது பாத்துங்க. நான் வேலைக்கு போறேன், நான் சம்பாதிச்சு உங்களுக்கு கொடுக்குறேங்க. இனிமேட்டு நம்ம செலவை நாமளே பாத்துக்கிடுவோம். நாம அடுத்தவங்கள நாட வேண்டிய அவசியம் இல்லைங்க.
எம்மாடியோ, எட்டி நீ நடிக்கிறது பார்த்தா ஆஸ்கார் அவார்டே கொடுத்துடலாம் போல இருக்கே. அங்க உன் தம்பி இருந்து பார்த்துட்டு தாண்டி இருக்கான்.
தெரியுங்க, எனக்கு எல்லாம் தெரியுங்க. நீங்க வெளியே போய் வேலை எல்லாம் செய்ய வேண்டாங்க. இப்ப என்ன ஆஸ்பத்திரிக்கு போகணும், பணம் காய்ச்சி வேணும் அப்படின்ட்டு தானே, அதையும் பாத்துக்கலாம் விடுங்க. அட பணம் காய்ச்சி இல்லாட்டி போது ஆஸ்பத்திரியில ட்ரீட்மெண்ட் பார்க்க கட்டியும் பரவாயில்ல விடுங்க. நம்ம 4 வேளை சோறு திங்கிறதுக்கு என்ன வேலை செய்யுதுன்னு தெரியாம கிடக்கு. இப்படி இருக்கையில ஆஸ்பத்திரிக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்படியெல்லாம் போய் பணம் காய்ச்சிக்கு எங்க போறது சொல்லுங்க பாப்போம். அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் விடுங்க. அந்த ஆண்டவன் நமக்கு எப்ப புள்ளைய கொடுக்கணும்னு நினைக்கிறானோ அப்ப கொடுக்கட்டும். அது வரைக்கும் அடுத்தவங்களால நமக்கு தொல்லை தான் இருக்கும்னு தெரியும். ஆனா என்ன பண்றது, காலம் எல்லாம் நம்ம கஷ்ட காலங்க.
அக்கா
யாரு என் தம்பி மாதிரியே கிடக்கானே. எப்பா தம்பி, ரூம் தவறி வந்துட்டியாப்பா? உன் ரூம் அங்கிட்டு எல்லாம் கிடக்கு, அங்கிட்டு போப்பா. இது எங்க ரூமுப்பா.
எல்லாம் எனக்கு தெரியும்க்கா, தெரிஞ்சுதானே இங்க வந்திருக்கேன். முதல்ல நீ அழுகிய நிப்பாட்டு.
நான் எதுக்குப்பா அழுக நிப்பாட்டணும்? நான் நிப்பாட்டணும்னு நினைச்சா கூட அழுக தன்னால வந்துட்டு கிடக்கே. அங்க உன் பொண்டாட்டி பேச பேச நீ பேசாம அமைதி தானே இருந்த. இப்ப என்ன எங்களை சமாதானப்படுத்த வந்தியா? வேண்டாப்பா வேண்டாம். நாங்க இஷ்டப்பட்டாலும் கஷ்டப்பட்டாலும் வேதனைப்பட்டாலும் நாங்களே பட்டுக்கிறோம்ப்பா, பட்டுக்கிறோம்.
அக்கா, ஏதோ நான் ஒரு யோசனையில ஏதோ பேசிவிட்டேன், தயவு செஞ்சு மன்னிச்சிடு மாமா. நீ மன்னிச்சிடு மாமா. சரோஜாவும் வேற ஏதோ யோசனை பேசியிருக்கா. நான் கஷ்டப்படுறதுனால தான் அவ அப்படி கத்திவிட்டாலே தவிர மத்தபடி உங்களை கஷ்டப்படுத்தணும்னு அவ ஒண்ணும் கடத்தல. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிடுங்க. இனிமேட்டு இப்படி நடக்காம நான் பாத்துக்கிறேன்.
வேணாப்பா வேணாம், எதுவுமே நீ சொல்ல வேணாம் பத்திக்க. எங்க கிட்ட மன்னிப்பு கேட்க வேணாம். அவங்க இவங்க போறவங்க வரவங்க அடுத்தவங்கன்னு ஆளாளுக்கு என் புருஷனை அசிங்கப்படுத்திட்டே கிடப்பாங்க. நான் அதை பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கணுமா சொல்லுப்பா. ஏன்பா விக்கி, இந்த மனுஷன் வேலை வெட்டிக்கு போகாத வெட்டி மனுஷன்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும்ல. வீட்டோட மாப்பிள்ளை இருந்தா போதும், மற்றபடி வேலைக்கு போலனால பரவாயில்ல, வீட்டை பொறுப்பா பாத்துக்கணும், வீட்டுல இருக்கிற சனங்களை சந்தோஷமா வச்சுக்கணும்னு சொல்லித்தானே இவர் ஏன் தலையில கட்டி வச்சீங்க. அன்னால இருந்து இந்நாள் வரைக்கும் இவர் வேலைக்கு போகாம வீட்டுல சும்மா தான் கிடக்காரு. யாராச்சும் ஒத்த வார்த்தையாச்சும் அவரை பார்த்து ஏதாவது சொல்லிருப்பீங்களா சொல்லுங்க பாப்போம். ஆனா நேற்றுக்கு வந்து உன் பொண்டாட்டி என்ன பேச்சு பேசுறா, அதுவும் என் புருஷனை என் முன்னாடியே எல்லாம் அசிங்கப்படுத்துறா. ஒரு பொண்ணுக்கு இவ்வளவு கேவலமான விஷயம் இதுக்கு மேல எதுவும் நடக்க வாய்ப்பே இல்லை பாத்தீங்க. கட்டின புருஷனை தான் கண்ணு எதிரியே கண்டவள அசிங்கப்படுத்தும் போது பேசாம கம்முன்னு இருக்க சொல்றியா சொல்லுப்பா. இந்த வீட்டுக்கு அவ மருமவதே உன் பொண்டாட்டிங்க, அவ்வளவு ஏன் உனக்கு மகாராணிக்க. அதுக்காண்டி என் புருஷனை அவசியத்துக்கு பேசுவாளா? கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா அவளுக்கு? சொல்லு பாப்போம். சொல்லுடா.
தப்புதான்க்கா, தயவு செஞ்சு மன்னிச்சிடு. இங்க பாரு, உனக்கு ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கு 50,000 பணம் கேட்டல, நான் இப்படியாச்சும் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி ரெடி பண்ணி தாரேன். நீ எடுத்துட்டு போய் முதல்ல ட்ரீட்மெண்ட் பாரு, சரியா?
வேணாப்பா வேணாம், நீ பணத்தை அங்கேயும் இங்கேயும் போட்டு கொடுப்ப, அப்புறம் உன் பொண்டாட்டி வந்து என் புருஷன்கிட்ட இருந்து பணத்தை புடுங்குறீங்களான்னு சொல்லி என்னைய பார்த்து கேள்வி கேட்பா. எனக்கு இதெல்லாம் தேவையா? யாரோட பணமும் எங்களுக்கு தேவையில்லை. அப்படி செலவு பண்ணிதான் புள்ள பிறக்கணும்னு ஒரு அவசியமும் இல்லை. அந்த ஆண்டவன் இருந்தா தன்னால கொடுக்கட்டும். இல்லாட்டி கடைசி வரைக்கும் இப்படியே இருந்து நாங்க செத்து போகணும் இருந்தா செத்து போறோம்.
என்னக்கா இப்படி பேசுற? உனக்கு ஒரு நல்லது நடக்காதான்னு நான் சாமி கிட்ட எப்படி நல்லா வேண்டி இருப்பேன் தெரியுமா? இந்த மாதிரி இந்த விஷயத்துல விளையாடுவானா? நான் எப்படியாச்சும் பணத்தை ரெடி பண்ணி தாரேன். நீ முதல்ல ஆஸ்பத்திரிக்கு போய் என்னென்ன டெஸ்ட் எடுக்கணுமோ அதை எடுக்கிற வேலையை பாரு.
வேண்டான்னு சொல்லலப்பா, வேண்டானா விட்டுடு. அன்னைக்கு இந்த வீட்டை விட்டு நாங்க போறோம்னு சொன்னப்போ எங்க கையில கால வந்து சத்தியத்தை வாங்கிவிட்டேன். என்ன நடந்தாலும் இந்த வீட்டை விட்டு நீ போக கூடாதுக்காக நீ சொன்ன அந்த ஒத்த வார்த்தைக்காக தான் நானும் என் புருஷனும் இந்த வீட்டுல கிடக்கும். மத்தபடி இந்த வீட்டுல இருக்கணும்ன்ற ஆசை எங்களுக்கு கிடையாது பத்துக்க. நாங்க கூலி வேலை செஞ்சு அது கஷ்டப்பட்டு நாங்க எங்களுக்கு வேண்டதை செஞ்சு சாப்பிட்டுக்கிறோம். எங்களை பத்தி நீ கவலைப்படாத.
மாமா தயவு செஞ்சு என்னைய மன்னிச்சிருக்கீங்க. நீங்களாச்சு அக்கா கிட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க.
அவர்கிட்ட என்னத்த பேசிட்டு கிடக்க? அன்னைக்கு அப்படித்தான் திருடாத ஒரு நகையை என் புருஷன் திருடி விட்டாருன்னு இந்த வீட்டுல இருக்கிற அத்தனை பேர் முன்னாடி அசிங்கப்படுத்தி அவர் மனசு கஷ்டப்படுத்தி காயப்படுத்துனீங்க. இப்போ வேலை வெட்டிக்கு போகாத வெட்டி பயிர் சொல்லிக்கிட்டு ஓ பொண்டாட்டி கண்டபடி பேசிட்டு கிடக்கா. அந்த மனுஷனை எத்தனை முறை தான் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தீங்க சொல்லுங்க பாப்பா.
கேக்கா முடிஞ்சு போன விஷயத்தை எதுக்கு மறுபடியும் ஆரம்பிக்க?
எந்த ஒரு பொண்ணும் தான் புருஷனுக்கு ஏதாச்சும் அவமானம் நடந்தா அதுக்கு பாத்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டா. அடுத்த நிமிஷம் விரட்டி விரட்டி அடிக்கிறதுக்காக ஓடி வந்துருவா பாத்துக்க. அதே மாதிரி என் புருஷனுக்கு ஏதாச்சும் சொன்னா நான் தான் கேள்வி கேட்க வருவேன். நீ உன் பொண்டாட்டியும் உங்க இஷ்டத்துக்கு பேசுவீங்க செய்வீங்க. ஆனா நாங்க எதுவும் பேசாம அமைதியா இருக்கணும், அப்படித்தானே? ஆனா என்ன பண்றது, எங்க கஷ்ட காலம். இந்த மனுஷனுக்கு வேலை இல்ல, வேலைக்கு போற திறமை இல்ல. அதுக்கு என்ன நாங்க அப்படி இருக்க முடியுமா? அவர் வேலைக்கு போகல என்ன, நான் வேலைக்கு போய் எங்களுக்கு வேணுன்றதை வாங்கிடுவோம். நீ கிளம்புப்பா, கிளம்பு.
அக்கா எதுக்கும் ஒரு முறை நான் சொல்றது கேளுங்களேன்.
வேலைப்பா ராசா, நீ என் ரூமை தேடி வந்திருக்கன்னு தெரிஞ்சா உன் பொண்டாட்டி அப்புறம் வேணும்ட்டு ஏதாவது சொல்லுவா. இப்போ உன் வேலையை போய் பாரு போ. என்னைக்கு என்னைக்கு கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன். கஷ்டப்பட்டாலும் இஷ்டப்பட்டாலும் நான் உங்களுக்கு வேலைக்கு போய் கஞ்சி ஊத்துறேங்க, நீங்க கவலைப்படாதீங்க.
உன் தம்பி ரூமை விட்டு போய் 5 நிமிஷம் ஆகுது.
ஆ போயிட்டானா? நான் பேசின பேச்சிலே அப்படியே அவன் முகம் தொங்கி போயிடுச்சு பாத்தீங்களா? இப்ப இங்க நடந்த விஷயம் ஒண்ணு விடாம அப்படியே கொண்டு போய் பொண்டாட்டிக்கிட்டு சொல்லுவான், பாத்துக்கிடுங்க.
எம்மா எம்மாடி சரோஜா, என்னம்மா வீட்டுல ஒரு சத்தமா இருக்கு, சண்டை மாதிரி இருக்கு, எதுனா பிரச்சனையாம்மா?
ஆமா பிரச்சனை தான், எல்லா பண பிரச்சனை தான். கூட பிறந்த அண்ணன் தம்பியா இருந்தாலும் சரி, அக்கா தம்பியா இருந்தாலும் சரி, அப்பா அம்மாவே இருந்தாலும் சரி, பணம் வந்துட்டே கண்டிப்பா அது பிரச்சனை வருதுன்னு செய்யும். அதே மாதிரி இந்த வீட்டுல இப்ப பண பிரச்சனை வந்திருக்கு.
என்னம்மா என்ன சொல்றம்மா, என்ன ஆச்சு?
பதறாதீங்க மாமா, உங்க மாமங்கிட்ட சுத்தமா பணம் இல்ல பாத்துக்கிடுங்க. பாவம் அந்த மனுஷன் எவ்வளவுதான் செலவு பண்ணுவாரு, இருக்கிற காசெல்லாம் செலவு பண்ணிட்டாரு. இப்ப உங்களை வேற வேற ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போயிருக்கல, மருந்து மாத்திரை ஊசி டாக்டர் பீச்சுன்னு எவ்வளவோ பணம் செலவாயிட்டு இருக்கு. நாளைக்கு உங்களை ஆஸ்பத்திரிக்கு வேற அழைச்சிட்டு போய் பார்க்கணும்ல. அந்த மனுஷன்கிட்ட சுத்தமா காசு இல்லை, அதை நினைச்சுதான் புலம்பிட்டு கிடந்தாரு. அதனால பேச்சு வாக்குல ஒரு சின்ன விஷயம் பேசணும், அது வீடே இப்படி பத்துக்கிட்டு ஏறிது. ஒண்ணுமில்ல, இந்தா அண்ணன் வீட்டுல சும்மா தானே கிடக்கு, வேலைக்கு போகாம. அந்த மனுஷன் கொஞ்சம் வேலைக்கு போய் ஏதாவது கொஞ்சம் பணம் காசு சம்பாரிச்சா கொஞ்சம் ஒத்தாசையா இருக்குமேன்னு சொன்னோம். அது அவங்க புரிஞ்சுக்காம அவசரப்பட்டு கத்தி பேசி என்னென்னமோ சண்டையை இழுத்து விட்டுட்டாவோ. நீங்களும் சொல்லுங்க மாமா, உங்க மாமா ஒரு ஆளா இருந்துகிட்டு எவ்வளவுதான் சமாளிப்பாரு? அவர் கொஞ்சம் வேலைக்கு போனா கொஞ்சம் ஒத்தாசையா இருக்கும்ல.
புரியுதுமா, நீ சொல்றது சரிதான். மாப்பிள்ளை தம்பி ரொம்ப நல்ல ஒரு மனசு, நல்ல மனசு பத்திக்கிய. என் மாமா பாரியில கிடக்கும்போது எனக்கு மாத்து துணி மாத்தி விடுறது, மற்றபடி என் கூட உட்காந்து நேரம் கழிச்சு பேச வேண்டியதுன்னு எவ்வளவோ விஷயத்தை பண்ணி கிடக்காரு. ஒரு மகனா இருந்துக்கிட்டு அவர் தான் என்னையும் நல்லா பாத்துக்கிட்டாரு. சும்மா சொல்லக்கூடாது, மாப்பிள்ளை உண்மையிலே ரொம்ப தங்கமான மனுஷன்தான். என்ன கொஞ்சம் வேலைக்கு போகல, அது வேதனை தான். ஆனா அவரையும் தப்பு சொல்ல முடியாது. இந்த வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரையும் அவர் அப்படிதான் கிடக்காரு. நாங்களும் யாரும் எதுவும் கேட்டது கிடையாது. நீ இப்போ புதுசா கல்யாணம் ஆகி வந்திருக்கோம்ல, புதுசுக்கொண்டு நீ வேலைக்கு போக வேண்டியதானே சொன்ன உடனே அவங்களுக்கு வேதனையா இருந்திருக்கும் போல. ஆனா நீ எந்த அர்த்தத்துல சொன்னு அவங்களுக்கு தெரியல. தான் புருஷன்காரன் மட்டும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு பணம் கொட்டுறான், மத்தவங்க நோகாம வந்து சோத்தை போட்டு 3 வேளை தின்னுட்டு யாப்ப விட்டுட்டு போயிட்டு கிடக்காவோ அப்படின்ற ஆதங்கத்துல நீ பேசுறத அவையும் நினைச்சிட்டு படப்பாவ பாத்துக்க. அதனாலதான் இப்படி சண்டையா போயிட்டு கிடக்குன்னு நினைக்கிறேன்.
நீங்க சொல்றதுலாம் சரிதான் மாமா. என்னதான் நான் நேத்து வந்தாலும் இன்னைக்கு வந்தாலும் நான் சொல்றதும் சரிதானே. அவர் வேலைக்கு போகாம இருக்கிறது கொஞ்சம் வேதனையா தானே இருக்கு. வேலை வெட்டிக்கு போனா தானே நம்ம வீட்டுல இருக்கிற செலவையும் பார்க்க முடியும். இந்தா இப்ப 2 பொம்பளை ஆயிப்போச்சு, 3 ஆம்பளை ஆயிப்போச்சு. நான் எப்படின்னா அவங்களுக்கு பிள்ளை பிறந்தாலும் அந்த பிள்ளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகணும், பல்லு விளக்குறதுக்கு பேஸ்ட் வாங்கணும்னு எவ்வளவோ செலவு கிடக்கு. அதெல்லாம் பார்க்கணும்ல. எல்லாத்தையும் என் புருஷனே பார்க்கணும்னா பார்க்க முடியுமா சொல்லுங்க பாப்போம். அவர் கொஞ்சம் வேலைக்கு போனா தானே கொஞ்சம் ஒத்தாசியா இருக்கும்.
வாஸ்தவம் தாம்மா, வந்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அப்படியே கிடக்காரு. வாழ்க்கையோட அர்த்தம் இன்னும் புரியல அவருக்கு. வாழ்க்கையோட யதார்த்தம் புரிஞ்சா கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு வேலை செய்வாரு. மாப்பிள்ளை திறமையானவர் தான். படிச்ச படிப்புன்னு பெருசா ஒண்ணும் இல்ல, பெருசா வசதி இல்ல. ஆனா அவருக்குள்ள திறமை கிடக்கு. அவர் நினைச்சாருன்னா எந்த விஷயத்தை வேணாலும் செய்வாரு. அந்த அளவுக்கு திறமை நல்லத்தையும் கிடக்கு. திறமைக்கார பையனாச்சேந்தியா இந்த பிள்ளைக்கு கல்யாணம் கட்டி வச்சோம். மத்தபடி காசு பணம் வேணும் வேலைக்கு போனேன் அப்படின்றத நாங்க நினைக்கல பாத்துக்கியா. இருந்தாலும் நீயும் ஒரு வார்த்தை பட்டுன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறது தப்புதான் கண்ணு. நீ தனியா கூட்டிட்டு போய் உட்கார வச்சு பேசியிருந்தா கூட மாப்பிள்ளை ஓரளவுக்கு புரிஞ்சுட்டு கிடப்பாரு. ஏன்னா யாரு என்ன சொன்னாலும் கோவப்படுற ஆளு அந்த மனுஷன் கிடையாது பாத்துக்க. என்ன சொன்னாலும் அப்படியா இப்படியான்னு கேட்டுக்கிட்டு அதன்படி நடந்துக்கிற மனுஷன். நீ தனியா கூட்டிட்டு போய் சொல்லியிருந்தா நம்ம தங்கச்சி புள்ள நமக்கு அறிவுரை சொல்லுதுன்னு அழகா எடுத்துக்கிட்டு போயிருப்பாரு. நீ சபையில உட்காந்து வச்சு 4 பேர் முன்னாடி சொல்லவே அவருக்கு பாவம் மனஸ்தாபம் ஆகி போச்சு போல. என் புருஷனியா சொல்ல வரீங்கன்னு அந்த பிள்ளைக்கும் கோவம் வந்திருக்கு போல இருக்கு.
சரிதாங்க மாமா, நான் செஞ்சது தப்புத்தியா. நான் உடனே அவர் பார்த்து மன்னிப்பு கேட்டுறேன். இந்தாங்க நீங்க மாத்திரை சாப்பிடுங்க.
வீட்டு செலவை குறைக்கணும்னு வான் கவலை, வீட்டு வேற வேலைக்கு போகலன்னு சொல்லிவிட்டாலேன்னு அவளுக்கு கவலை. ஆள் ஆளுக்கு ஒரு கவலை இந்த உலகத்துல இருக்குதான் செய்யுது. அந்த கவலையெல்லாம் நாம தானே கடந்து போனோம். இந்த மாதிரி என்னைய பத்தி கை கால் வரல வாய் வரலையான்னு கவலை. ஆனா என்ன செய்ய, இம்மூணு நாளை எப்படியோ கடந்து இப்பதான் ஓரளவுக்கு உடம்பு கொஞ்சம் குணமாயிட்டு வர மாதிரி எனக்கே தோணுது. கூடி சீக்கிரம் சரியாயிட்டுனா நானே ஏதாவது ஒரு வேலைக்கு போய் சம்பாதிப்போமா, அப்போ இந்த குடும்ப பாரம்லாம் கொஞ்சம் குறையும்ல.
ஐயோ மாமா, அவரு சொன்னது உங்களுக்கு சொல்றதா இல்ல அர்த்தம். நீங்க அப்படி எடுத்துக்காதீங்க தயவு செஞ்சு. உங்களுக்கு கை காலை சரி பண்றது நீங்க வேலைக்கு போய் மறுபடியும் கஷ்டப்படணுன்றதுக்காண்டி இல்ல. நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க.
அப்படி இல்லை இல்லம்மா கண்ணு, எனக்கு தெரியும் பாத்துக்க. நான் எல்லாம் வேலை செஞ்சுட்டு கடந்தவன் தான். இப்படி கை கால் ஊந்தல இருந்து கிடக்கேன். என்னால மத்தவங்களுக்கு கஷ்டம், எனக்கும் கஷ்டம் தான். சரி அதெல்லாம் இருக்கட்டும் விடு, மாத்திரையை கொடு, நீ போ, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
சரிங்க மாமா.
சீ, நாம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடக்கு. நாம என்னென்னமோ நினைச்சோம், கடைசியில இங்க நடக்கிறதுல வேற மாதிரிலாம் நடக்கு. திடீர்னு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பொண்ணு பார்க்க வரப்போறாவோன்னு சொல்லுறாவோ. ஏன் தான் இப்படி கிடக்காங்கன்னு தெரியல. என்னை இந்த வீட்டை விட்டு வெட்ட முடியல குறியா கிடக்காவோ. தங்கச்சி என் தங்கச்சி என் தங்கமான தங்கச்சி. இவ எதுக்கு இங்க வந்திருக்கான்னு தெரியலையே. பாசமுள்ள ரோசாமுள்ள கருப்பு கலர் தங்கச்சி, கண்காட்சி நிலவே இது அண்ணாச்சி மலரே. என்ன பாட்டுல ரொம்ப ஓவரா இருக்கு, ரொம்ப எகத்தாளமா இருக்கும். என்னை விட ஒரு இன்ச்சு கலர் கூட, அதுக்கு நான் கருப்பு நீ சவப்போ. சாச்சே, என்ன தங்கச்சி பொசுக்குன்னு இப்படி பேசிவிட்டே? இங்க வர ஆத்தா, நான் பேசுனதா சொல்லி நாலு பேர் பார்த்தா அவ்வளவுதான், காரி துப்புவாங்க, என்னை கமெண்ட்ல கழுவி கழுவி ஊத்துவாவோ. தயவு செஞ்சு கருப்பு சிவப்புன்னு மட்டும் பேசாதே. எல்லா கலரும் ஒண்ணுத்தியா, கண் குளிர்ச்சியா இருக்கிற எல்லா கலரும் ஒண்ணுத்தியா, போதுமா? நான் அந்த அர்த்தத்துல பாட்டு பாடலமா, சினிமா பாட்டு இப்படிதான் எழுதி கிடக்கு, அதனாலத்தையும் அப்படி பாடணும் பாத்துக்க. அதானே பார்த்தேன். ஆமா, இப்ப எதுக்கு என் ரூமுக்கு வந்திருக்கிய? என்ன தங்கச்சி இப்படி பேசிவிட்டே? இந்தா உனக்காண்டி அக்கா ஆசையா சமைச்சு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடு. என்ன தங்கச்சி தங்கச்சி ரொம்ப இழிவியா கிடக்கு? எப்பத்துல இருந்து இந்த அக்கா தங்கச்சி பாச ஆரம்பிச்சிச்சு? இந்தா இன்னில இருந்து வச்சுக்க, நேத்துல இருந்து வச்சுக்க, எப்ப தோணுதோ அப்பத்துல இருந்து வச்சுக்க. இந்த பாரு, நீ தான் அன்னைக்கு சொன்னேன், நீங்க எனக்கு அக்கா நான் உனக்கு தங்கச்சி அப்படின்னு அத்தை சொல்லியிருக்காவோ, நானும் உங்களை அக்காவை ஏத்துக்கிட்டேன்னு. அதே மாதிரிதான் நானும் உன்னை தங்கச்சியா ஏத்துக்கிட்டேன் பாத்துக்க. இனிமேட்டு நீ என் தங்கச்சி, நான் உனக்கு அக்கா, ஓகேவா? காம்பினேஷன் பக்கா. என்ன எப்போ நாம போய் பேசினாலும் விலகு விலகு ஓடுறவ வீராப்பா இருக்கிறவ இன்னைக்கு நம்ம ரூமை தேடி வந்து பாசமா பேசுறா. பயபல ஏதோ கோத்து விடுறவத்துக்குனே வந்திருக்கு போல இருக்கே. உசாராயிரு உசாராயிரு மதி குழந்தே. கோத்து விடல, யாரோட யாரும் சேர்த்து விடல, எல்லாம் தன்னால அமையுது. எனக்கு ஏதாவது சமைச்சு கொடுங்க, நான் ஒண்ணு கேட்கவே இல்லை, எதுக்கு இப்ப கொண்டாந்தீங்க? என்ன கண்ணு இப்படி பேசுற? இந்த பாரு, இனிமேட்டு இந்த வீட்டுல நீ எந்த வேலையும் செய்ய வேணாம், அத்தனை வேலையும் அக்கா நான் பாத்துக்கிறேன். நீ அமைதியா ஒரு இடத்துல உட்காந்து ரெஸ்ட் எடு, சரியா? இது வேணாம் அது வேணும்னு அக்கா கிட்ட ஆர்டர் போடு, அடுத்த நிமிஷம் அக்கா பக்காவா செஞ்சு கொண்டாடுறேன், சரியா? அது மட்டன் சுக்கா வந்தாலும் சரி, சிக்கன் சுக்கா வந்தாலும் சரி, உனக்கு எந்த காம்பினேஷன் வேணும்னா அதை செஞ்சு கொடு சொல்லு, அக்கா கண்டிப்பா பக்காவா செஞ்சு கொண்டாந்துறேன், சரியா? இனிமேட்டு நீ புல் ரெஸ்ட், எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிவிட்டேன். என்ன கவனிப்புல பழமா இருக்கு? ஆமா, உனக்கு இப்ப கல்யாணம் ஆக போகுதுல. கல்யாண பொண்ணு இந்த வேலை அந்த வேலைன்னு செஞ்சா டயர்டா இருக்கும், முகம்லாம் கவலையாயிடும், அதுக்கப்புறம் கருப்பாயிடும். அதனால நீ எந்த வேலையும் செய்ய வேணா, புல் ரெஸ்ட் இரு, சரியா? இனிமேட்டு வீட்டுல இருக்கிற கடலை மாவு, பைத்த மாவு, அரிசி மாவுன்னு இருக்கிற எல்லா மாவையும் மூஞ்சில போட்டு பளிச்சுன்னு மாத்தி போடு. அப்பதான் பார்க்க வர மாப்பிளைக்கு உன்னை டக்குன்னு பிடிச்சிரா. கல்யாண பொண்ணு இனிமேட்டு எந்த கவலையிலும் இருக்க வேணாம், சந்தோஷமா ஹாப்பியா இரு, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், சரியா கண்ணே? மாப்பிள்ளையே இன்னும் வீட்டுக்கு வரல, எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லவே இல்லை, அதுக்குள்ளார கல்யாணம் வரைக்கும் போயாச்சோ. அது என்ன தங்கச்சி அப்படி சொல்லிவிட்டே? அத்தை மனசு வச்சா அடுத்த மாசம் உனக்கு கல்யாணம் தான். இங்க வரே, ஆல்ரெடி மாப்பிள்ளை கிட்ட உன்னை பத்தி எல்லாம் எடுத்து சொல்லியாச்சு. மாப்பிள்ளைக்கும் உன்னை ரொம்ப பிடிச்சு போச்சா, கல்யாணத்துல முழு சம்மதமா. இப்ப என் மாப்பிள்ளை வர சொல்றது காரணமே சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிஸ் தான், எல்லாரும் முன்னாடியும் மாப்பிள்ளைய காட்டணுன்றதுக்காண்டி தான் வர சொல்றாரு. மத்தபடி கல்யாணம் கன்ஃபார்ம் நடந்துரும்ல. அதுக்காக தான் அக்கா சொல்றேன், நல்லா சாப்பிடுற வரைக்கும் சாப்பிட்டு உடம்பு தேத்திக்க. மாமியார் வீட்டுல போனோம்னா அதுக்கப்புறம் எல்லா வேலையும் வாங்க வாங்க நீ தான் செய்யணும்ல, சரியா? வரட்டும் என் தங்கச்சி, இந்தா வேணுன்றதை சாப்பிட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டுக்க. உன் ஆசை தீர இங்கே நல்லபடியா சந்தோஷமா இருந்துக்க. இந்தா. சீ, போடி, மூஞ்சிய பாரு. யாருக்கு யார கல்யாணம் பண்ணி வைக்கிறது பாக்குறேன். வர்ற மாப்பிள்ளைய எப்படி என்னைய புடிச்சிருக்குன்னு சொல்றேன்னு நான் என்ன பாக்குறேன். போட்டி.